செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். 16 வயது சிறுவனை தாக்கிய புகாரில் பிரபல பாடகர் மனோவின் மகனிடம் போலீசார் விசாரணை நடாத்தி வருகின்றார்கள். வளசரவாக்கத்தில் உள்ள மனோவின் வீட்டிற்கு நேரில் சென்று விசாரணை நடாத்தி வருகின்றார்கள் போலீசார்கள். பாடகர் மனோவின் மகன் குடி போதையில் இருந்ததாகவும் 16 வயது சிறுவனையும் அவருடைய நண்பர்கள் இருவரையும் தாக்கியுள்ளார் என தெரிய வருகிறது. இத்தாக்குதலின் போது கிருபாகரனுக்கு தலையிலும் 16 வயது சிறுவனுக்கு உடலின் பல இடங்களிலும் காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இவர்கள் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் விசாரணைகள் தொடர்ந்து வருகிறது. சென்னை ஆலம்பாக்கத்தைச் சேர்ந்தவர் கிருபாகரன், மதுரவாயலைச் சேர்ந்தவர் 16 வயது சிறுவன் ஆவார். இவர்கள் இருவரும் தேவிக்குப்பம் அருகே உள்ள கால்பந்து பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற்று வந்திருக்கின்றார்கள். இந்நிலையில் நேற்று இரவு பயிற்சி முடிந்த பின் அருகில் இருந்த உணவருந்தலாம் என சென்ற போதுதான் இவர்களை அங்கே சந்தித்திருக்கிறார்கள். பாடகர் மனோவின் மகனும் அவரோடு வந்திருந்த அவருடைய நண்பர்களும் குடி போதையில் இருந்ததாக தெரிய வருகிறது. இந்நிலையில் இவர் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து இந்த சிறுவனையும் அவரோடு இருந்த அவருடைய நண்பரையும் சரமாரியாக தாக்கியிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் பக்கத்தில் இருந்த போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்கள். இதனால் காலையில் மனோகருடைய வீட்டிற்கு சென்று போலீசார் விசாரணை நடாத்தி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த தாக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி அப்பிரதேசத்தை பரபரப்புக்குள்ளாக்கியுள்ளது. பாடகர் மனோவின் மகன் உட்பட 5 பேர் சேர்ந்து இந்த சிறுவனை தாக்கியதாக தெரிய வருகிறது. இது சம்பந்தமான வீடியோக்கள் வெளியாகி அந்த இடத்தை பரபரப்பு ஆன நிலையில் ஏற்படுத்தியுள்ள அதே சமயம் போலீசாரும் தீவிரமாக விசாரணையில் ஈடுபட்டிருப்பதாக தெரிய வருகிறது.
அந்த சிறுவனும் அவருடைய நண்பனும் KFC மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். நல்ல நிலையில் இருப்பதாக தெரிகின்ற அதே வேளையில் வளசரவாக்கம் போலீசாரிடம் இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கும்படி கூறியிருக்கிறார்கள். எனவே பாடகர் மனோகர் வீட்டில் நேரடியாக சென்று விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். துல்லியமாக செய்திகளுக்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.